15. சாவடி குப்பம். நல்லானின் மச்சான் சம்பு சாஸ்திரியை பார்த்த அன்று இரவு வெகு உற்சாகமாக சாவடி குப்பத்தில் தன் வீட்டிற்கு போனான். அந்த செய்தியை நல்லானுக்கு சொன்னால் அவன் ரொம்பவும் சந்தோஷம் அடைவான் என்று அவனுக்கு தெரியும். இன்னைக்கு நான் ஒருத்தரை பார்த்தேன், அது யாருன்னு சொல்லு பார்க்கலாம் என்றான் நல்லானிடம். நீ யாரை பார்த்தா என்ன, பார்க்காட்டா என்ன? எனக்கு சாஸ்திரி ஐயாவை பார்க்காம ஒரு நிமிஷம் ஒரு யுகமாக இருக்கு. நெடுங்கரைக்கு ஒரு நடை போய் அவங்கள பார்த்துட்டு வந்தாதான் என் மனசு சமாதானம் ஆகும். இல்லாட்டி நான் செத்தே போனால் கூட என் நெஞ்சு கூட வேகாது என்றான். அப்படியா, நெடுங்கரைக்கு போயிட்டு வர பணத்தை என்கிட்ட கொடு என்றான் சின்னசாமி. என்னத்திற்காக உன்கிட்ட கொடுக்கறது? கொடுத்தேன்னா சாஸ்திரி ஐயாவை நான் இவ்விடத்துக்கு வர பண்றேன். என்னடா வளர்ற என்று நல்லான் கேட்டான். நான் ஒன்றும் வளரல, சாஸ்திரி ஐயா இப்போ நெடுங்கரையில் இல்லை, இந்த ஊர்ல தான் இருக்காரு. இன்னைக்கு அவரை தான் பார்த்தேன் என்றான். நல்லான் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்திருந்தான். அடே, இந்த விஷயத்தை மட்டும் என்கிட்ட விளையாடாத, நெசத்தை நடந்தது நடந்தபடி சொல்லு என்றான். சின்னசாமி விரைவாக சொன்னான். அவன் எதிர்பார்த்தபடியே நல்லானுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று. கடைசியில், போகட்டும், இந்த மட்டும் ஐயாவை பார்த்து பேசுறதுக்கு உனக்கு தோணுதே, அது நல்ல காரியம்தான். ஐயா எவ்விடத்துல இருக்கிறாருன்னு கேட்டுட்டியா என்றான். அது கேட்க மறந்துட்டேன். ஆனா ஐயாவை நான் சாவடி குப்பத்துக்கு கட்டாயம் வரணும்னு சொல்லியிருக்கேனே. அட போடா முட்டாள், நீ சொன்னதுக்காக ஐயா வந்துடுவாங்களா? அவங்களுக்கு ஏற்கனவே என் கோவம் மேலே கோவமாச்சேடா. அவர் பேச்சை தட்டிட்டு நான் பட்டணத்துக்கு வந்ததுக்காக என்னை தேடிக்கிட்டு எங்கடா வரப்போறாரு என்றான் நல்லான். ஆகவே முடிவில் சின்னசாமிக்கு அவன் சாஸ்திரியாரை பார்த்து வந்ததன் பலனாக வசவுதான் கிடைத்தது. நல்லானுடைய அவனுடைய மனைவியும் சேர்ந்து கொண்டு தன் தம்பியை திட்டினாள். மறந்துட்டேன் மறந்துட்டேங்கிறிய, வெக்கமா இல்லையா? சோறு திங்க மறப்பியா என்று அவள் கேட்டாள். பிறகு 2 நாள் நல்லாளும் அவன் மச்சானுமாய் சேர்ந்து அந்த பக்கத்தில் உள்ள பிராமணனால் ஹோட்டலில் எல்லாம் போய் நெடுங்கரை சம்பு சாஸ்திரியை இருக்கிறாரா என்று கேட்டார்கள். நெடுங்கரையையும் காணும் சம்பு சாஸ்திரியை காணும் என்று பதில்தான் வந்தது. நல்லானுக்கு இதே கவலையாய் போயிற்று. கை கெட்டுனது வாய் கெட்டாமல் போச்சே, இந்த முட்டாளால எங்க தங்கியிருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்காம வந்துட்டானே என்று ஒரு நாளைக்கு 30 தடவை அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அதிகாலையில் அவன் எழுந்திருந்து வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு, சாஸ்திரி ஐயாவை ஒருவேளை இந்த ஜென்மத்தில் காண முடியாமலே போய்விடுமோ என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது பின்பனி காலமாகையால் பொழுது விடிந்திருந்தும் பனி பெய்து கொண்டிருந்தது. திடீரென்று அவனுக்கு பின்னால், அப்பா, நெடுங்கரை நல்லான் என்பவன் வீடு எங்கிருக்கு என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் அவனுக்கு தெரியாமல் போய்விடுமா? திடுக்கிட்டு எழுந்திருந்து திரும்பி பார்த்தான். சாஸ்திரி ஐயாதான். சாமி, சாமி, இந்த ஏழையை தேடிட்டு வந்தீங்களா என்று நாக்கு தழுதழுக்க கூறினான். அப்போது அவனுடைய பார்வை சாஸ்திரியின் கைகளில் ஏந்திருந்த பொருளின் மேல் விழுந்தது. அது ஒரு சின்னஞ்சிறு குழந்தை. இது என்னங்க குழந்தை, ஏதுங்க? நல்லான், இந்த உலகத்தை துறந்து சன்னியாசியாகலாம் என்றிருந்தேன். அப்போது பகவான் இந்த குழந்தையை கொடுத்தார். எனக்கு வேறு போக்கிடம் இல்லாததால் உன்னை தேடிக்கொண்டு வந்தேன் அப்பா என்றார் சாஸ்திரியார். அப்படி சொல்லாதீங்க சாமி, உங்களுக்கா போக்கிடம் இல்ல, நான் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாக்கியம் நீங்க வந்திருக்கீங்க என்று நல்லான் சொல்லி, நிக்காதீங்க, உட்கார்ந்து எல்லாம் விவரமா சொல்லுங்க என்றான். சாஸ்திரியார் மடியில் குழந்தையுடன் அந்த குடிசையின் திண்ணையில் உட்கார்ந்தார். எல்லாம் விவரமாய் சொன்னார். சாவித்திரியும் நல்லானும் ஊரை விட்டு போன பிறகு நெடுங்கரை வாழ்க்கை தனக்கு பிடிக்காமற் போனதும், இந்த சமயத்தில் பெரியம்மா பட்டணத்திற்கு போய் பாட்டு சொல்லிக் கொடுத்து பணம் சம்பாதிக்கும்படி யோசனை சொன்னதும், அதை ஒரு சந்தர்ப்பமாக வைத்துக்கொண்டு தான் கிளம்பி வந்ததும், பட்டணத்தில் அநேக வீடுகளில் பாட்டு வாத்தியார் வேலைக்காக அலைந்ததும், எங்கும் வேலை கிடைக்காததால் கடைசியில் உலக வாழ்க்கையை விட்டு சந்நியாசி ஆகலாம் என்று தீர்மானித்ததும், அந்த தீர்மானத்திற்கு பிறகு இவ்விடம் போகிறோம் என்ற உத்தேசம் இல்லாமல் கால் போன வழியில் நடந்து சென்றதும், நடந்ததால் களைப்பு அடைந்து ஓரிடத்தில் உட்கார்ந்ததும், உட்கார்ந்த இடத்தில் தூக்கம் வந்து படுத்து தூங்கியதும் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில், அப்பா, தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டிருந்த போது பக்கத்தில் குழந்தை அழும் குரல் கேட்டது. யாராவது அக்கம் பக்கத்தில் இருப்பார்களோ என்று பார்த்தேன். சுற்றும் முற்றும் தேடினேன். சத்தம் போட்டும் பார்த்தேன். ஒருவரும் ஏன் என்று கேட்கவில்லை. சரி, நாம் இந்த உலகத்தை துறப்பது பராசக்திக்கு விருப்பமில்லை. ஆகையால் தான் இந்த பந்தத்தை நமக்கு அளித்திருக்கிறாள் என்று தீர்மானித்து கொண்டேன். உன் மைத்துனன் சாவடி குப்பம் என்று சொல்லியிருந்தது ஞாபகத்தில் இருந்தது. விசாரித்து கொண்டு வந்து சேர்ந்தேன். நல்லான், உன் மச்சான் என்னை உன் வீட்டிற்கு வரும்போது அழைத்தபோது கேவலம் நல்லானிடம் போயா ஒத்தாசை கேட்பது என்று எண்ணினேன். அப்படி நான் கர்வப்பட்டது பிசகு என்று பகவான் புத்தி கற்பித்து விட்டார் என்றான். நல்லான், சாமி, அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. சாவடி குப்பம் கொடுத்து வச்சதுங்க நீங்க வர்றதுக்கு, அதனால வந்திருக்கீங்க. இங்கே உங்களுக்கு தனியா ஒரு குடிசை போட்டு தரேனுங்க. நீங்க அதிலேயே குழந்தையும் இருந்துகிட்டு எங்களுக்கெல்லாம் கதை புராணம் சொல்லி கடை தேருங்க என்றான். அன்று மத்தியானத்திற்குள் சாஸ்தியாருக்காக ஒரு தனி குடிசை போற்றாயிற்று.
நல்லான் மனைவி வந்து குடிசையில் குழந்தைக்காக ஒரு தூளி போட்டு கொடுத்தாள். நல்லான் குழந்தைக்கு பாலுக்காக ஒரு ஆடு கொண்டு வந்து கட்டினான். சாயங்காலம் புது குடிசையின் வாசலில் சாஸ்திரியும் நல்லானும் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கொஞ்ச தூரத்தில் ஏதோ கலாட்டா நடந்து கொண்டிருந்தது. 5-6 பேர் கும்பலாக நின்று சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். காதால் கேட்க முடியாத துர்பாஷையில் அவர்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டிருந்தார்கள். சாமி, இந்த ஜனங்கள் எல்லாம் உங்களால தான் சீர்திருத்தணும் என்று நல்லான் சொன்னான். சாஸ்திரி சுற்றுமுற்றும் பார்த்தார். தெருவெல்லாம் ஒரே குப்பையும் அசிங்கமாய் இருந்தது. அந்த குப்பைக்கும் அசிங்கம் இருக்குமிடத்தில் குழந்தைகள் சிலர் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பரட்டை தலையும் அழுக்கு உடம்பும் கந்தல் துணியும் பார்க்க முடியாதபடி இருந்தது. நாலு பக்கத்திலிருந்தும் துர்நாற்றம் வந்து கொண்டிருந்தது. இத்தனைக்கும் சாவடி குப்பம் இருந்த இடம் அழகும் வசதியும் பொருந்தியது. சுற்றிலும் மரங்கள் அடர்ந்து நிழல் தந்து கொண்டிருந்தது. தெரு விஸ்தாரமாக இருந்தது. பட்டணத்தின் எல்லை வெளியே சுற்று தூரத்தில் இருந்தபடியால் இவ்வளவு விஸ்தாரமாக அவர்கள் குடிசை கட்டிக்கொள்வது சாத்தியமாயிற்று. இவ்வளவு சௌக்கியமான இடத்தை தான் நாளெல்லாம் மற்றவருக்காக பங்களாக்களை சுத்தமாக்கி அழகுபடுத்தி விட்டு வந்த அந்த ஏழை ஜனங்கள் அவ்வளவு ஆபாசமாக வைத்து கொண்டிருந்தார்கள். சாஸ்திரி இதையெல்லாம் பார்த்தார். இந்த சாவடி குப்பத்து ஜனங்களுக்கு சேவை செய்வதற்காகவே பகவான் ஒரு குழந்தையை கொடுத்து தம்மை மறுபடியும் சம்சாரியாக்கி அவ்விடம் அனுப்பியிருப்பதாக அவர் மனதில் தோன்றிற்று. இது தமக்கு புனர்ஜென்மம் என்றும் இனிமேல் பழைய வாழ்க்கைக்கும் தமக்கும் சம்பந்தமில்லை என்றும் தீர்மானித்து கொண்டார். அன்றிரவு சம்பு சாஸ்திரி தனது புது குடிசையில் பஜனை செய்ய ஆரம்பித்தார். நல்லானும் அவள் மனைவியும் மைத்தனும் தான் முதலில் பஜனைக்கு வந்தார்கள். நாளடைவில் சாவடி குப்பத்து ஜனங்கள் ஒவ்வொருவராக பஜனைக்கு வர ஆரம்பித்தார்கள். 6 வருஷ காலத்தில் சாவடி குப்பம் அடையாளமே தெரியாதபடி மாறுதல் அடைந்தது. குப்பத்து ஜனங்களின் வாழ்க்கை முறையும் அடியோடு மாறிற்று. இந்த காலத்தில் பராசக்தி ஜம்பு சாஸ்திரிக்கு அளித்த குழந்தை சாருவும் நாளொரு மேனி.